கங்கா யமுனா ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபோன் பண்ணுறாங்க காவேரிக்கு. அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. ஆ சொல்லுக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருடி, அந்த கொடைக்கானல் வீட்டை நாங்கள் விற்கலாம், ஆனால் நீ அதை வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே காவேரிக்கு கோவமாக வருது. ஏன்க்கா நீ இப்படி பேசிகிட்டு இருக்க? யாரோ ஒருத்தவங்க வாங்க போகிறாங்க, அதே பணத்தை நான் கொடுத்து வாங்க போகிறேன், உனக்கு என்னக்கா பிரச்சனை? நீ ரொம்ப நாளாக இப்படி தான் பண்ணிட்டு இருக்க, என்னை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருடி, அப்பா பேரில் இருக்க வீடு அது உன் பேருக்கு மாறுறது எங்களுக்கு விருப்பமே இல்லை, எங்களால் அந்த வீட்டுக்கு சந்தோஷமாலாம் வரவே முடியாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அக்கா ஃபோனை கொடுக்கா அப்படின்னு யமுனாவும் வாங்கி பேசுகிறாங்க. ஆமாம் அக்கா சொல்கிற மாதிரி அந்த வீட்டை நீ வாங்க வேண்டாம், நம்ம வேற வெளியாளுக்கு யாருக்காவது கொடுத்துக்கலாம் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இல்லை உங்கள் ரெண்டு பேருக்கு என்னதான் பிரச்சனை, என்னதான் பிரச்சனைன்னு கேட்டேன். அந்த வீடை விற்கக்கூடாதுன்னு சொன்னேன், நீங்கள் கேட்கவே இல்லை, பணம் வேணும்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணீங்க. சரி விற்கிறீங்க, அதை நான் வாங்கிக்கிறேன், அந்த பணத்தை நான் கொடுக்குறேன்னு சொல்கிறேன், அப்படி இருந்தும் இன்னும் எதுக்கு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாருடி, நீனும் எங்களுக்கு பணத்தை அப்படி சும்மா தூக்கி தர மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா நான் ஒன்றும் சும்மா பணத்தை தூக்கி தரலை, நான் வீட்டை வாங்கிட்டு தான் பணத்தை கொடுக்குறேன், அதனால ஒரு பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுடி, அந்த வீட்டுக்குள்ளே எங்களால் கால் எடுத்து வைக்க முடியாது, நீ அந்த வீட்டை வாங்கக்கூடாது, எங்களுக்கு அதில் விருப்பமே கிடையாது, நாங்கள் வீடை உனக்கு கொடுக்குற மாதிரி ஐடியாவும் கிடையாது அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரிக்கா, அந்த வீட்டை விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நான் தான் வாங்குவேன், உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இவ்வளோ திமிரா பேசுகிற, பண திமிரா, பணம் உங்ககிட்ட நிறைய இருக்குன்ற அந்த திமிரு ஆணவத்தில் பேசுறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்க்கா நீ இப்படி பேசி இப்படி மனசை கஷ்டப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஃபோனை வைக்கிறாங்க. அவள் இந்த இடத்த வாங்குவேன்னு சொல்லிட்டு சவால் விடுறாடி, என்ன பண்ணுறன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்பட்டு ஃபோனை வைக்கிறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க, சாரதா பாட்டி நர்மதா எல்லாருமே இருக்காங்க. அப்போ அங்கே கங்காவும் வராங்க, யமுனா எல்லாருமே இருக்காங்க. அங்கேருந்து வராங்க காவேரி. வாக்கா உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. இங்கே பாருடி யமுனா, நீ ஏதாவது சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க சாரதா. ஆ ஒரு தோசை சாப்பிட்டேம்மா. என்னடி ஒரு தோசை சாப்பிட்டேன்ற, இருடி வர போயிட்டு இட்லி வச்சு கொண்டு வராங்க. அம்மா என்னம்மா இத்தனை இட்லி தர? ஏய் சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு மீதியை வேடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. காவேரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நான் சாப்பிட்டேம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாருக்கா, அந்த இடத்த நான் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் உங்களுக்கு என்னடி பிரச்சனை? காவேரி தான் அந்த இடத்த வாங்க போகிறேன், நான் தான் அவளுக்கு கொடுக்க போகிறேன், நீங்கள்லாம் பேசவே கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே வாயை திறந்தீங்க உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா யமுனா ரெண்டு பேரும் சேர்த்து திட்டுறாங்க. காவேரி வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் கூட போகும்போது அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு போகிறாங்க. அக்கா ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு எதுவுமே தெரியவே இல்லை, ஏன் அந்த வீட்டை நான் வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க? யாரோ ஒருத்தவங்க வாங்கினா நல்லாவா இருக்குது? அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி அந்த வீட்டை கட்டினாரு. அவரோட நினைவுகள் எல்லாமே அந்த வீட்டில் இருக்குது. அந்த வீடை விற்கக்கூடாதுன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சண்டை போட்டு அந்த வீட்டை விற்கணும், பணம் வேணும்னு சொன்னாங்க. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். இப்போ எதுக்காக இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க?
நான் அந்த வீட்டை வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருக்காருங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, விடு காவேரி, நீங்கள் ரெண்டு பேரும் எல்லாம் சிஸ்டர்ஸ் தானே, அதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது, வீடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க, அந்த வீட்டை நான் கண்டிப்பாக வாங்கி தான் ஆவேன், எங்கள் அப்பாவோட வீடுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி விடு காவேரி, பார்த்துக்கலாம் நான் சொல்கிறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. சரி நம்ம எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாரு சுற்றி. அப்போ சாரதா ஃபோன் பண்ணுறாங்க, ஏ எங்கடி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைம்மா நான் வெளியே போயிட்டுருக்கேன். ஏ என்னடி வயிற்றுல குழந்தை வச்சுட்ருக்கா, 5 மாதம் ஆகுது, இந்த மாதிரி நைட்டில் வெளியே போயிட்டுருக்கா, அந்த மாதிரிலாம் போகக்கூடாது அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. இல்லைம்மா பக்கத்தில் தாம்மா போகிறேன் அப்படின்னு காவேரி.